Hi friends, welcome back to Kalavathi tips channel. So உங்கள் ஹேர் நல்லா க்ரோத்தாக வளரணுமா, உங்கள் ஸ்கின்னோட கலர் நல்லா பிரைட்டாக மாறணுமா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். நெய்யை இந்த மாதிரி சாப்பிட்டு வந்து பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா, இல்லை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணாமல் போயிட்டீங்க. ஸோ வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நெய்யில் இருக்கக்கூடிய அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் இதில் இருக்கக்கூடிய விட்டமின்கள்லாம் நம்ம ஸ்கின்னோட பிரைட்னஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்தாக வளர்கிறதுக்கும் ஹேர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ ரெகுலராக நீங்கள் வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நெய்யை நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ஸோ இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெய்யை இந்த மாதிரி எடுத்துக்கும் போது இன்னும் நிறைய நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இனிமேல் நீங்கள் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்க. இது நல்லா டைஜஷன் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த மூட்டு வலி, மூட்டு பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க இதை ரெகுலராக எடுத்துக்கும் போது அந்த மூட்டு வலி பிரச்சனையும் க்யூர் பண்ணும். ஸோ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகளெல்லாம் இது குறைக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய நல்ல கொழுப்புகள் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத ஃபேட்டை குறைக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ நிறைய பேர் நம்ம யோசிப்போம், நெய்யெல்லாம் சாப்பிடும்போது நம்ம குண்டாயிடும், அதிகமான அளவு ஃபேட் போட்டுரும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ நம்ம இந்த முறைப்படி வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து சாப்பிடும்போது நம்ம தேவையில்லாத ஃபேட்டை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த அசிடிட்டி, அல்சர் பிரச்சனைகள் இருக்கவங்க கூட இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது அதுவும் க்யூர் ஆகும். ஸோ நம்ம உடம்புக்கு தேவையான ஆற்றலை இது மாதிரி நம்ம நெய் எடுத்துக்கும் போது கண்டிப்பாக இது கொடுக்கும். ஸோ சில பேர்லாம் சொல்லுவாங்க அதிகமான அளவு பசி எடுத்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களும் வெது வெதுப்பான தண்ணியில் நெய்யை கலந்து குடிக்கும்போது அதுவும் க்யூர் பண்ணும். ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெய்யில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான கொழுப்புகள்லாம் நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஹார்மோன்களை சமநிலையாக வச்சுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகளையும் இது குறைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்ரிலாம் பார்த்திங்கன்னா நம்ம மூட்டு வலி மற்றும் வீக்கத்தெல்லாம் குறைக்கும். இதனால் பார்த்திங்கன்னா நம்ம நோய் தொற்றுக்கள் வராமல் தடுத்து கொள்ளலாம். நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியும் நமக்கு அதிகரித்து கொடுக்கும். ஸோ வெது வெதுப்பான தண்ணியில் நெய்யை கலந்து குடிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்போ வெயில் டைம் அப்படின்றதுனால நமக்கு உடம்போட வெப்பத்தை குறைக்கிறதுக்கும் இந்த மாதிரி நம்ம நெய்யை எடுத்துக்கும் போது அந்த உடம்போட சூட்டையும் இது குறைக்கும். அதனால் நமக்கு சளி இருமல் பிரச்சனையும் வராமல் தடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.